மகிழ்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இந்து சமய ஆய்வாளர் மற்றும் மூத்த ஊடகவியலாளர் திரு சுந்தர் திலீப் அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். ரொம்ப சந்தோஷம் சார் உங்களோட இன்று நேரலையில் இணைவது. தொடர்ந்து இந்து மத எதிர்ப்பு நடவடிக்கைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக சமீபத்துல நம்முடைய ஆந்திரா மண்ணுல உலக புகழ்பெற்ற வெங்கடேச பெருமாள் வீற்றிருக்கின்ற திருப்பதி தேவஸ்தானத்துல லட்டு உடைய பிரச்சனை வந்தது. இந்து மதத்தை மட்டுமே சார்ந்து வருவது என்பதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஐயா கரெக்ட் தான். அதாவது வந்து மிக்க நன்றி உங்க நேயர்களுக்கு சந்திக்கிறதுல. ஓகே, நீங்க ரொம்ப அற்புதமான வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள். ஓகே, இப்போ வந்து திருப்பதி லட்டா இருக்கட்டும், இதுவா இருக்கட்டும், பஞ்சாமிர்தமா இருக்கட்டும்.
நன்றி சார்.
அதாவது நான் வந்து ஒரு விஷயம் சொல்றேன். நான் இப்பதான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நம்ம தமிழ் உதயன்ல, எங்க நியூஸ் பேப்பர்ல. அதாவது வந்து இது மாதிரி நூற்றுக்கணக்கான கோயில்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன அசுர சக்தியால். ஓகே, என்ன அப்படின்னாக்க இது வந்து ஒன்லி திருப்பதிக்குள்ள இருக்கிறது இல்ல, இது வந்து ஒன்லி பழனி பஞ்சாமிர்தத்துக்குள்ள இருக்கிறது இல்ல, இது வந்து கோயில் கோயிலாக அறநிலை இது துறை இங்க எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதுல இங்க யாருக்குமே சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது. இவங்க எப்படி பிரசாதத்தை குறி வச்சு, ஏன்னா மக்கள் வந்து பிரசாதத்தை சாப்பிடக்கூடாது, ஏன்னா இவங்க வந்து பண்ற பைசா பாருங்க. அதாவது நான் இங்க வந்து ஒரு விஷயம் சொல்றேன். ஓகே, இன்னைக்கு யாரையோ ஒருத்தர் கைது கூட பண்ணிருக்காங்க இல்லையா?
ஆமா சார், இயக்குனர் மோகனை வந்து கைது பண்ணிருக்காங்க சார்.
பண்ணிருக்காங்க. ஓகே, ஏன் கைது பண்ணணும்? ஓகே, இல்லைனாக்க நீ வந்து ப்ரூவ் பண்ண வேண்டியதுதானே. இப்போ வந்து ஏஆர் ஃபுட்ஸ், ஓகே, இவங்களை பத்தி நான் <clears throat> ஒரு விஷயம் சொல்றேன். அதாவது நம்பர் 1, இந்த மாதிரி தாக்குதல்கள் நீங்க எப்பயுமே வந்து வேற இதுலயும் பார்க்க முடியாது. அதாவது வந்து சர்ச்சில் வந்து இது மாதிரி நடந்ததுன்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அல்லது மசூதியில இது மாதிரி நடந்திருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்க கேள்விப்பட்டது கிடையாது. நந்தினி ஃபுட்ஸ்ல இருந்து ஒரு இது வந்திருக்கு, இன்டர்வியூ வந்திருக்கு. ஓகே, அந்த எம்டி வந்து பேசும்போது என்ன சொல்றாருனாக்க, நான் இதை சொல்லிட்டு என்னோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்ல வரேன். ஏன் வந்து அதாவது கிலோ 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்த நெய், ஓகே, அவங்க வந்து சப்சிடைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க திருப்பதி பெருமாளுக்குன்னு. ஓகே, அவங்க வந்து 50 வருஷமா சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. ஜெகன்மோகன் அரசு வந்தப்ப இப்ப இதுக்கும் திராவிடத்துக்கும் என்ன சம்பந்தம் நான் இதை சொல்ல போறேன். ஓகே, நான் இதை வந்து ஒண்ணுல இருந்து ஒண்ணு ஜம்ப் பண்ணல, இது எல்லாம் இன்டர் கனெக்டட். ஓகே, ஜெகன்மோகன் அரசு வந்தப்ப நம்ம ஜெகன்மோகனை எதிர்த்து நிறைய வேலை பார்த்திருக்கோம். இன்ஃபேக்ட் எனக்கு வந்து நிறைய த்ரெட் வந்தது ஜெகன்மோகன் ஆபீஸ்ல இருந்து. ஒண்ணு, நான் வந்து ஒவ்வொரு இஷ்யூ நான் வந்து ஜெகன்மோகனா இருக்கட்டும், கேசிஆர் இருக்கட்டும், ரெண்டு பேரையும் நான் எப்படி எடுத்தேங்கிறத நான் சொல்றேன் இங்க. இது ஒரு பிரீஃப் 1 மினிட்ல. அதாவது வந்து ஜெகன்மோகனோட ரெட்டியுக்கும் எனக்கும் ஃபர்ஸ்ட் இது வந்தது எப்படின்னாக்க, பின்னாடி இங்க கீழே இருந்து மேல பஸ் போகுது இல்ல, திருமலா பஸ், அதுல வந்து டிக்கெட் போட்டிருந்தாங்க.
ஆமா சார்.
டிக்கெட்டுக்கு பின்னாடி வந்து ஜெருசலத்துக்கு போறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் முறை போறவங்களுக்கு 50% ஆஃப்னு அட்வர்டைஸ்மெண்ட் இருந்தது. அதை நாங்க தான் எக்ஸ்போஸ் பண்ணோம். எக்ஸ்போஸ் பண்ண உடனே அவங்க ஆபீஸ்ல இருந்து கூட்டு ஃபர்ஸ்ட் என்ன மிரட்டினாங்க. அப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு ஒண்ணு மிரட்டி பிரயோஜனம் கிடையாதுன்னு. அப்புறம் உடனே வந்து நாங்க வந்து பிக்ஸ் பண்ணிட்டோம், இதை வந்து நீங்க எடுத்துடலாம் அப்படின்னாங்க. அதெல்லாம் கிடையாது, இப்படிதான் இருக்கும் அப்படின்னு. ஓகே, இப்ப ரெண்டாவது இஷ்யூ வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, 27 நாள் வந்து நெய்வேத்தியமே நடக்கல, நெய்வேத்தியமே நடக்கல இதுல சாமிக்கு. அதையும் நாங்க தான் எக்ஸ்போஸ் பண்ணோம். ஓகே, அப்புறம் ஆயிரங்கால் மண்டபத்தை வந்து நல்ல ஒரு அருமையான மண்டபத்தை வந்து இடிச்சு அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த இடத்த விற்க வந்தது. இது எல்லாத்தையும் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணுவோம். இது மாதிரி ஒண்ணு ஒண்ணா. அதை தவிர வந்து இதுல பெரிய எக்ஸ்போஸ் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, இது பல பேருக்கு தெரியாது. உள்ள வந்து ஸ்ரீவாரி சேவைன்னு நடக்கும். இந்த நீங்க திருப்பதிக்கு போனீங்கன்னாக்க கோவிந்தா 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 அப்படின்னு சொல்லிட்டு உங்களை போங்க போங்கன்னு அந்த இடத்துக்கு வந்து ஹிந்துக்கள் அல்லாதவர்களை உள்ள விடுறது.
ம்.
ஓகே, இத பத்தி நாங்க ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் தான் டிடிடி வந்து இந்த சுதாகர் ரெட்டி, ஜெகன்மோகன் ரெட்டியோட மாமா வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னாக்க, இது இன்னொரு ஒரு பெரிய இஷ்யூ என்ன ஆச்சுனாக்கா, இந்த கோவிடுக்கு அப்புறம் இவங்க வந்து 10,500 ரூபாய் போட்டு ஃபீஸ் வச்சிருந்தாங்க மேல போய் மலைக்கு போறதுக்கு. 10,500 ரூபாய் ஃபீஸுக்கு போட்டு 500 ரூபாய்க்கு உங்களுக்கு ரசீது தருவாங்க. 10,000 ரூபாய் வந்து இந்த ரசீது இருக்காது. ஓகே, இப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அங்கேயே வந்து சர்ச்சை சார்ந்தவங்க உட்கார்ந்துருப்பாங்க. டிக்கெட் வடநாட்டுல இருந்து வந்து 3-4 குழந்தைங்களை கூட்டு வரீங்க. நான் இப்ப காசிக்கு போறேன், ராமேஸ்வரம் போறேன், எங்கேயோ ஒரு இடத்துக்கு போறேன், காசி, கயா, விருந்தாவன் போறேன். யாருமே என்கிட்ட டிக்கெட் கேட்கறது கிடையாது. நான் மாட்டுக்கு போறேன், அங்க போறேன், நான் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு எத்தனை நேரம் உட்காரணுமோ தியானம் பண்ணிட்டு வரல வந்துட்டு இருக்கேன். புரியுதுங்களா? இது மாதிரி வந்து பல 2-3 குழந்தைகளை எடுத்துட்டு இங்க இருந்து வராங்க, வெளிநாட்டுல இருந்து வடக்க இருந்து வராங்க. அவங்களுக்கு தெரியாது திருப்பதி பத்தி. இது மாதிரி வந்து இப்ப வயசானவங்களை கூப்பிட்டு அப்பா அம்மாவுக்கு ஒரே ஒரு ஆசை, பூலோக வைகுண்டம், வெங்கடாஜலபதியை போய் ஒரு முறை பார்த்துட்டு போயிடணும் உயிர் போறதுக்கு முன்னாடின்னு சொல்லி கூட்டு வராங்க. கூட்டு வந்தாக்கா இங்க வந்து ஒரு ஆளுக்கு 10,500 ரூபான்னு சொல்லி 5 பேருக்கு 50,000 ரூபாய் டிக்கெட் போட்டுட்டு இருந்தானுங்க. இப்ப இவனுங்க வந்து இவங்களுக்கு தங்கறதுக்கு இடம் கிடையாது, சாப்பிடறதுக்கு இடம் கிடையாது. அன்ன போஜனாலயம் இருக்கே, ஃப்ரீ சாப்பாடு இருக்கே, அன்னதானம் இது அது.
ஆமா இருக்கு.
ஆனா நீங்க மலை மேல கூட போக முடியாது. கோவிட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் சொல்றேன், கோவிட் முடிஞ்சு ஒரு வருஷம் இப்படி ஆக்கிட்டு இருந்தானுங்க. அப்புறம் என்ன ஆச்சுனாக்க, அந்த இடத்துல இந்த சர்ச்சை சேர்ந்தவங்க எல்லாம் உட்கார்ந்துருப்பாங்க.
ஜெகன்மோகன் சர்ச். ஓகே, இவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னாக்க, ஓகே நீங்க வாங்க நம்ம இடத்துல வாங்க தங்கிக்கலாம், நம்ம கடவுள்லாம் இப்படி இருக்கக்கூடாது இல்லைங்களா, எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு. இது மாதிரி கன்வர்ஷன் ஆனதை நாங்க தான் எக்ஸ்போஸ் பண்ணோம். நாங்க எக்ஸ்போஸ் பண்ண உடனே என் மேல அவங்க வந்து டிஃபமேஷன் கேஸ் போட வந்தாங்க. திருப்பதியில இருந்து போட வந்தாக்க மிரட்டினாங்க. நான் வந்து போட்டுக்க அப்படின்ட்டு. அப்புறம் வந்து எல்லா லாங்குவேஜ்லயும் என்னை எதிர்த்து அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணாங்க, நாங்க வந்து ஃபேக் நியூஸ் பண்றோம். ஆனா வந்து இதோட எஃபெக்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, கரெக்டா 20 நாளைக்குள்ள உடனே தர்ம சேவை ஓபன் ஆச்சு. தர்ம சேவை 300 ரூபா டிக்கெட் ஓபன் ஆச்சு. அதுக்கு இந்த போராட்டம் தேவைப்பட்டது. இதெல்லாம் ஏன் நடக்குது? ஓகே, இதெல்லாம் ஏன் நடக்குது? ஓகே, ஏன்னாக்கா இது ஹிந்து வந்து இவங்க கண்ட்ரோல்ல இருக்காங்க. இப்ப நான் வந்து இந்த இஷ்யூக்கு வருவோம், லட்டுக்கு வருவோம். ஓகே, இதே மாதிரி கேசிஆருக்கு ஏற்ற மாதிரி நாங்க வந்து போராடி இருக்கோம். ஓகே, இப்போ வந்து லட்டு விஷயத்துக்கு வந்தீங்கன்னா, நந்தினி ஃபுட்ஸ் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. நந்தினி டைரியில இருந்து 50 வருஷமா சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து 1000 ரூபாய் விற்கிற ப்ராடக்டை இவன் வந்து இந்த ஏஆர் ஃபுட்ஸ் வந்து 300 ரூபாய்க்கு கொடுக்குறான். ஓகே, நினைச்சு பாருங்க, யாராவது நீங்க பண்ணுவீங்களா? 1000 ரூபாய் ப்ராடக்டை நான் 300 ரூபாய்க்கு தரேங்கிறேன், நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன அது இப்படி எப்படி வரும் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஆனா
நஷ்டப்பட்டு கொடுக்க முடியாதுல்ல சார், நஷ்டத்துக்கு கொடுக்க முடியாதுல்ல.
நஷ்டமா 1000 எங்க 300 எங்க? இவங்க நந்தினி கொடுக்குறாங்க.
300ங்க.
இதுல என்ன ஒரு பெரிய விஷயம் நேயர்களுக்கு தெரியணும் அப்படின்னாக்க, இந்த ஏஆர் ஃபுட்ஸ் இருக்கு இல்லையா, they are not a dairy company. அவங்கள்ட்ட பசுமாடு எவ்வளவு இருக்கு? They are middleman. வெளில இருந்து வாங்கி இவங்க கொடுக்குறாங்க. அது எப்படி 300 ரூபாய்க்கு கொடுக்க முடியும்? இதுதான் நந்தினி இவங்க சொல்றாங்க, குவாலிட்டி கம்மி ஆயிடும் போகாதீங்க அப்படின்னு. ஆனா இவங்க அங்க போயிருக்காங்க. இதே திருப்பதி லட்டுக்கு சப்ளை செய்த அதே ஏஆர் ஃபுட்டுக்கு தான் இங்கேயும் கொடுக்குறாங்க. எங்க நெய் சப்ளை பண்றவன் பழனி.
ஓ. ம்.
ஓகே, இவன் பழனிக்கு ஒண்டி கொடுக்கல, இவன் வந்து பல கோயில்களுக்கு இங்க கொடுக்குறான்.
ம்.
ஏன்னா திருப்பதியில நீங்க போய் கான்ட்ராக்ட் எடுத்துட முடியுமா? உள்ள போயிட்டு நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஆளுக்கு கான்ட்ராக்ட் கிடைக்குமா? அப்படின்னா யாரு இந்த ஏஆர் நிறுவனம் என்று தெரிய வேண்டியது அவசியம். ஓகே, இந்த ஏஆர் நிறுவனத்தோட ஓனர் யாரு? ஓகே, நான் ஒரு ஏஆர் நிறுவனத்தோட ஓனர் வந்து ஆர் ராஜசேகரன். ஓகே, யார் இந்த ஆர் ராஜசேகரன் உங்களுக்கு தெரியணும். ஓகே, இந்த ஆர் ராஜசேகரன் நாங்க எங்க வீடியோல நாங்க கம்ப்ளீட்டா எக்ஸ்போஸ் பண்ணிருக்கோம். இந்த ஆர் ராஜசேகரன் வந்து one of the trustees for Palani. இது
ஓஹோ.
கோயிலுக்கு,
ஹலோ, பழனி கோயிலுக்கு ஆர் ராஜசேகரன் ஏஆர் ஃபுட்ஸோட சீஃப் வந்து ஒரு இது என்ன ஒரு
அறக்கட்டளையில ஒரு உறுப்பினரா இருக்கார்.
அப்படி. இப்ப ஆஹா நல்ல தெய்வீக சிந்தனை கொண்டவர், பழனி போர்டுல இருக்காருன்னா நல்லவரா இருப்பீங்க அப்படின்னு நினைப்பாங்க நீங்க. ஏன்னா இது நியாயமான சிந்தனை. ஆனா இவரோட அப்பாயின்மெண்ட் எப்ப வந்ததுன்னாக்க, எப்ப திமுக அரசாங்கம் வந்தோ அப்ப வந்தது.
ஓஹோ.
ஓகே, அப்படின்னா இந்த குடும்பத்துக்கும் கருணாநிதி குடும்பத்துக்கும் இந்த ராஜசேகரனுக்கும் என்ன தொடர்பு?
ம் ம்
இந்த 1000 ரூபாய் நெய்யை வந்து 300 ரூபாய் கொடுத்ததுக்கும் கருணாநிதி குடும்பத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஓகே, நான் கேட்பது என்னவென்றால், எப்படி வந்து ஏஆர் ஃபுட்ஸ் வந்து கான்ட்ராக்ட் வந்தது? இப்ப எல்லாத்தையும் எல்லா புள்ளியும் போட்டு பாருங்க. ஏஆர் ஃபுட்டுக்கு வந்து திருப்பதிக்கு வந்து கான்ட்ராக்ட் பெரிய நந்தினியை புஷ் அப் பண்ணிட்டு இவங்க உள்ள போய் சப்ளை பண்றாங்க. ஓகே, ஏன்னாக்க இந்துனா இளிச்சவாயன், மூளை கிடையாது.
ம்
சி, நான் வந்து எந்த ஜாதிக்கும் நான் வந்து I am a proud person who thinks நீங்க 1 இயர்க்காக வேலை செய்யணுங்கிறேன் நான். இன்னொருத்தர் வந்து அவங்க அவங்க இதுக்காக வேலை செய்யணும். ஏன்னாக்க நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம போய் ஆனா as a big umbrella we are all Sanatanis.
Correct sir.
நம்ம ஏன்னா அந்தந்த குலத்துக்குன்னு ஒரு நியதி இருக்கு, அந்தந்த குலத்திற்குன்னு ஒரு வழிபாடு இருக்கு, அந்தந்த குலத்துக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்கு. அதை வந்து நான் சொல்றதை விட நீங்க சொன்னாதான் உங்களுக்கு அவங்களுக்கு புரியும், குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு புரியணும் கூட. நம்ம என்ன ஒற்றுமையில் வேற்றுமை, ஆயிரம் உண்டங்கு சாதி, அதை கேட்பதில் நீ கேட்பதில் இது நீதி அப்படின்னு. சோ இப்ப வந்து இந்த ஏஆர் இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லா சப்ளை பண்ணுது. ஏன் இப்ப வந்து நாங்க வந்து இதே வீடியோவை நாங்க வந்து போட்டோம். நான் உங்களை ஒரு நேயர்களை நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த வீடியோவை நாங்க வந்து பாரத் மார்கன் நம்ம நேஷனல் சேனல் இருக்கு, தமிழ் சேனல், தமிழ் உதயன், பாரத் மார்க் வந்து ஹிந்தியில நாங்க பண்ணியிருந்தோம். Hundreds of temple being attacked in South India அப்படின்னு. அதாவது நூத்து கணக்குல, இது திருப்பதி மட்டுமல்ல, பழனி மட்டுமல்ல, இவர்கள் மாசுபடுத்தி 1000 ரூபாய் நெய்யை வாங்கி 300 ரூபாய்க்கு வாங்கி இதை வந்து பாருங்க, இவன் மிடில் மேன், இவன் டைரி ப்ராடக்ட் கிடையாது. இவன் யாரு வாங்கி விற்கிறவன். நினைச்சு பாருங்க, அப்படின்னா இவன் எவ்வளவுக்கு வாங்குவான்? Okay,
HRC department, Tamil Nadu Hindu அறநிலையத்துறை இதை வந்து ஆய்வு பண்ணிருக்க மாட்டாங்களா?
சேகர் பாபுவா ஹெச்ஆர்என்சியே வந்து க்ளோஸ் பண்ண வேண்டிய டிபார்ட்மெண்ட், அதுவே ஒரு ஊழல் டிபார்ட்மெண்ட். சோ அதனால அதை பத்தி நம்ம பேச வேண்டியது. அதுல இருக்கிற எல்லாரும் வந்து இவங்க வந்து எவ்வளவு எடுக்கிறாங்க. நான் வந்து ஒன்னே ஒண்ணு சொல்லி விரும்புறேன். அதாவது இப்ப இருக்கிற இதை திருடுற கோயில திருடுற ஒருத்தரும் என்ன நினைக்கிறான்னா தான் புத்திசாலின்னு நினைக்கிறான்.
நான் புத்திசாலி அப்படின்னு. ஓகே, நான் வந்து ஒரு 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 இது சொல்றேன். அதாவது நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் இருந்தாங்க பாத்தீங்களா, இது உங்க வீட்லயும் இது வந்து நான் வந்து பிராமண குலத்துல இருந்து வரேன். ஓகே, அதுக்கு நான் கோயில் பாத்துக்கிறது என்னோட பொறுப்பு, தர்மத்தை பிரச்சாரம் பண்றது என்னோட பொறுப்பு. ஓகே, நான் அதை அந்த வழியில மட்டும் நான் சொல்லலை. நீங்க வந்து வன்னியரா இருக்கலாம், நீங்க தேவரா இருக்கலாம், நீங்க வந்து செட்டியாரா இருக்கலாம், நீங்க வந்து நாயுடுவா இருக்கலாம், நீங்க யாரா வேணா இருங்க. ஆனா நான் சொல்ற கருத்து உங்க வீட்டுல இருந்த கருத்து தான் எங்க வீட்லயும் இருந்தது. என்ன தெரியுமா, நம்ம ஊர்ல சொன்னாங்க, நம்ம தாத்தா பாட்டி இருந்த முடிய கோயிலுக்கு போனா சிவன் கொண்டு சொத்து கொலை நாசையா, உள்ள போய் கால், எங்க தாத்தா எல்லாம் வந்து வைத்தீஸ்வரன் கோயில்ல வேலை பார்த்துட்டு இருந்தாரு. உள்ள வந்தாக்கா கால் அலம்பாம போய் தூசி ஒட்டிட்டு வந்துட போதே கால் அலம்பிட்டு உள்ள வரணும், தூசி ஒட்டிட்டு வந்துட்டா பாவம்னு. நான் சொல்றேன் ஒன்னே ஒண்ணு, இவங்க எல்லாம் சாமர்த்தியமானவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஓகே, கருட புராணத்துல பகவான் சொல்றாரு, கோயிலை திருடுபவனுக்கு எந்த மாதிரி, அதாவது நம்ம இங்க வாழறோம் இல்லையா, 100 வருஷம் ஒருத்தன் வாழறான்னு வச்சுங்க, இந்த வாழ்க்கையை தாண்டி இருக்கிற வாழ்க்கை இருக்கு பாருங்க, நீங்க எங்க இந்த நரகத்துக்கு போற வாழ்க்கை, அதுல வந்து அது வந்து ஒரு அதுதான் லாங்கர் டிஸ்டன்ஸ். எது இது இந்த வாழ்க்கையை விட நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இதுதான் வாழ்க்கைன்னு. என்கிட்ட இந்த ஒரு வேஷ்டி கிடக்கு, நான் எங்க வேணா இருப்பேன், உலகம் ஃபுல்லா இப்படிதான் நான் சுத்திட்டு இருக்கேன், யாரும் என்ன இது பண்றது இல்ல, ஒரு ரொட்டி கிடைச்சா எனக்கு போதும். சோ என்ன கிடக்கு வாழ்க்கை, இவனுக்கு திருடி என்ன பண்ண போறானுங்க, இவன் வாழ்க்கை வந்து இவனுக்கு வந்து எல்லாரையும் புத்திசாலியா தான் புத்திசாலின்னு நினைச்சிட்டு இருக்கான். ஆனா வந்து இவனுங்க இடியட்ஸ் அப்படிங்கிறத வந்து எனக்கு எந்த விதத்திலுமே சந்தேகம் இல்லை. ஆனா இது வந்து ஒரு பெரிய கான்ஸ்பிரசி, ஹிந்துக்களை தகர்க்க, ஹிந்துக்களோட தர்மத்தை உடைக்க, ஹிந்துக்களினோட நம்பிக்கையை குலைக்க, இது வந்து கிறிஸ்டியன் மிஷினரி, இந்த ஊழல் அரசாங்கம். இது வந்து நீங்க வந்து நினைக்காதீங்க, ஓ தெலுங்கானால இது நடந்தது, ராஜசேகர் ரெட்டிக்கு பையன் பண்ணா அப்படிலாம் நினைக்காதீங்க. ஆனா இதுக்கு எல்லாம் மூல காரணம் இந்த AR foods, dairy foods. ஆனா இவன் வந்து கட்சியோட ஆதரவு உள்ளவது ஆள் என்பது எல்லாருக்கும் தெரிய வேண்டும் என்பதை நான் இங்க ஒரு
நன்றி சார், உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்கு செலவிட்டமைக்கு மிக்க நன்றி.
ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. நல்லா இருங்க, நீங்களும் உங்க குடும்பம் நல்லா இருக்கட்டும், பாக்குற நேயர்கள் நல்லா இருக்கட்டும். ஓகே, நான் வந்து ஒரே ஒரு கடைசி ஒரு வார்த்தை சொல்லிடுறேன் நண்பர்களே, எல்லாரும் ஏமாத்துறாங்க, நீங்க ஏமாத்தாதீங்க. ஏன்னா வந்து அது தேவையில்லை நமக்கு. அப்படி ஒரு சோறு, அப்படி ஒரு வீடு நமக்கு தேவையே இல்லை. ஏன்னா எப்படி இருந்தாலும் சாப்பாடு கிடைக்கும், எப்படி இருந்தாலும் வீடு கிடைக்கும், எங்கேயோ ஒரு இடத்துல தங்கறதுக்கு இடம் கிடைக்கும். அதனால இது மாதிரி ஒரு நாய் பழப்பு பழச்சு நமக்கு வாழணும்னு ஆசை அவசியம் இல்லை. இந்த திருடர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அதனால நீங்க நம்பிக்கையோட இருங்க. இதை I know, இதை பார்த்துட்டு திருப்பதியை பார்த்துட்டு பல ரத்த கண்ணீர் விடுறாங்க நிறைய பேர் என்ன கூப்பிட்டு, ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. நான் அவங்களுக்கு உங்க நேயர்களுக்கு நம்பிக்கை கொடுக்குறவங்க, நல்ல நேரம் வருகிறது. நாங்க வந்து எதுக்காக நான் பாரத் மார்க்கை பத்தி எதுக்காக சொன்னேன் அப்படின்னாக்கா, நான் ஒரு ஆரம்பிச்சேன், நான் விட்டுட்டேன், அதை ஒண்டி நான் சொல்லிடுறேன். பாரத் மார்க்ல இந்த 100 கோயில்களுக்கு மேல தாக்கப்பட்டதுன்னு நான் வந்து வீடியோ பண்ணியிருந்தோம். அது வந்து யோகி பார்த்துட்டு உடனே யூபியில உள்ள எல்லா கோயில் பிரசாதத்திலையும் டெஸ்டிங் ஆர்டர் பண்ணிருக்காரு. ஏன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு யூபி ஃபுல்லா டெஸ்டிங் நடக்குது இன்னைக்கு. ஓகே, நான் இந்த தமிழக அரசாங்கத்தை கேட்கிறேன், இங்க இருக்கிற கோயில பிரசாதத்தை டெஸ்ட் பண்றதுக்கு உனக்கு தைரியம் இருக்கிறதா?
அற்புதம் சார்.
நீ ஊழல் இல்லாதவன், ஏமாற்றாதவன் என்று உனக்கு நிரூபிக்க உனக்கு தைரியம் இருக்கிறதா? ஓகே, இல்ல இல்ல இது ஆவின் பால்ல பண்றதுங்கிறியே, ஆவின் பாலோட லட்சணம் எல்லாரும் இப்ப அண்ணாமலை நடுவுல பேசிட்டு இருந்தார், அப்புறம் அவர் அதை பத்தி பேசாத விட்டாரு, என்னன்னு தெரியாது எனக்கு. ஓகே, ஆனா ஆவின் பாலை ஒரு டெஸ்ட் பண்ணணும், ஆவின் பால் கதையே அதோ கதியா இருக்கு. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். பட் நல்ல நேரம் வருகிறது, திருடர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்பதில் எனக்கு எந்த விதத்திலையும் நம்பிக்கை உண்டு. ஜெயஸ்ரீராம்.
நன்றி சார், நன்றி.
நல்லா.